எங்களுடைய இந்த வலியை அவர் நேற்று சொல்லுவார்கள் என்று எதிர்பார்த்த நான், ஆனால் யாருமே வரையில.
அனைவரும் பங்கு கொண்டு உங்களுடைய ஆதரவினை நல்கி வீதிவிட செய்யுமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
என்பிபி அரசாங்கம் திட்டமிட்டபடி ஸ்ரீதரன் ஐயாவை மட்டும் ஒரு ஒரு நிமிடம் கதைக்கிறதுக்கு அனுமதி அனுமதி அளித்திருந்தது. அதில் மக்கள் பிரதிநிதிகளாக எங்கள்கிட்ட தான் அவர்கள் எதிர்பார்ப்பார்கள் என்ன உண்மை என்று. நாங்களே அங்கே போய் எங்களுடைய இனத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாபெரும் துரோகம். நான் இப்போ நாடு வந்து சமாதானமாக இருக்குது என்று தான் ஸ்ரீதரன் சொல்றார்.
வெளிச்சம் இரு பாதைகளிலும் கையெழுத்துகளிலும் கொட்டகைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
நான் சொன்ன ஒரு சமாதானம் இல்லை. எங்களுடைய ஒவ்வொரு அம்மா மாரும் தங்களுடைய பிள்ளைகளையும் ஐடென்டி கார்டு படங்களையும் கேட்டுக்கொண்டு செம்மணியில் வந்து நிற்கிறாங்க.
எனவே இந்த இரு கொட்டகைகளிலும் உங்களது கையெழுத்துக்களை இட முடியும். எனவே
சின்ன சின்ன ஆசைகளை கண்ணில் சுமந்தோடி வந்து செம்மணியில் புதைந்ததேனம்மா. இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு வாக்களிக்க சொன்னதாரம்மா. சின்ன சின்ன ஆசைகளை கண்ணில் சுமந்தோடி வந்து செம்மணியில்
செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை கோரி மக்கள் சிறை என்கின்ற தன்னார்வ இளைஞர்களால் ஒருங்கிணைக்கப்பட்ட அணையா விளக்கு என்கின்ற கருத்துடனான கவனஈர்ப்பு போராட்டம் தற்பொழுது உணர்வு பூர்வமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்க வந்திருக்கும் ஆதரவாளர்கள் இந்த ஏனைய வீதியில் போக்குவரத்திற்கு எந்தவித இடையூறுகளும் ஏற்படாமல் உங்களுக்காக நாங்கள் இங்கே கொட்டகைகள் அமைத்திருக்கின்றோம், இன்னும் அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே நீங்கள் அனைவரும் வீதியின் இரு கரையிலிருந்தும் இந்த கொட்டகைகளுக்குள் வந்து அமர்ந்து எமது போராட்டத்திற்கு வலு சேர்ப்பதற்கு உங்களுடைய ஆதரவை விரும்பி நிற்கின்றோம். இது மக்களால் மக்களுக்காக செய்யப்படுகின்ற போராட்டம். இதில் அனைவரும் பங்கு கொண்டு உங்களுடைய ஆதரவினை நல்கி இந்த போராட்டத்தின் கொள்கை வெற்றி பெற உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பையும் தாழ்மையாக கேட்டு நிற்கின்றோம்.
புதைந்ததேனம்மா. இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு
எங்களுடைய இந்த வலியை அவர் நேற்று சொல்லுவார்கள் என்று எதிர்பார்த்த நான். ஆனால் யாருமே வரையில. பாராளுமன்றத்துக்கு நேற்றைக்கு உள்ளுக்குள்ள சந்திப்புக்கு நாலு பேர் போயிருக்கலாம். நான், ஸ்ரீதரன் ஐயா, அதே நேரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வம் அடக்கல், நாலு பேரும் கட்சி தலைவர்கள் நாலு பேரும் போயிருக்கலாம். ஆனால் இந்த நாலு பேர்ல ரெண்டு பேர் தான் போனாங்க, நானும் ஸ்ரீதரன் ஐயாவும். என்பிபி அரசாங்கம் திட்டமிட்டபடி ஸ்ரீதரன் ஐயாவை மட்டும் ஒரு ஒரு நிமிடம் கதைக்கிறதுக்கு அனுமதி அனுமதி அளித்திருந்தது. அதுலேயும் தான் ஏற்கனவே அவர்கள் எழுதி கொடுத்ததை கொண்டு வந்து எந்த முகத்தில் எந்த ஒரு வலியும் இல்லாமல் சொல்லி போட்டு போனவர். எங்களுக்கு இது ஒரு நீதி வேணுமென்ற ஒரு மூன்று வசனம் ஆங்கிலத்தில் நான் கதை கேட்க அரசாங்கம் என்ன தடுத்தது கதை கேட்கலாண்டு. ஆனால் உங்களுக்கு என்ன பெரிய வடிவாக தெரியும். நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் கனாலம் இந்த அரசியல் இருக்க போகிறது இல்லை. ஆனால் இருக்கும் வரைக்கும் உண்மையாக இருப்பேன். எனக்கு சரியான கவலையோடு தான் இதை சொல்கிறேன். நான் நேற்று எதிர்பார்த்த நான் எங்களுடைய உண்மையான இந்த வலியை அவருக்கு சொல்லியிருக்கணும். வேண்டாம், மக்கள் பிரதிநிதிகளாக எங்கள்கிட்ட தான் அவர்கள் எதிர்பார்ப்பார்கள் என்ன உண்மை என்று. நாங்களே அங்கே போய் எங்களுடைய இனத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாபெரும் துரோகம். நான் கேள்விப்பேன் இந்த அரசியலில் எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. இந்த அரசியல்வாதிகள் உங்களுக்கு ஒரு விடிவெளப்பட்டு தெரிவிக்கணும்னு எந்த நம்பிக்கையும் இல்லை. எந்த ஒரு அரசியல்வாதியையும் நீங்கள் நம்பக்கூடாது. ஏனென்றால் நேற்றைய தினம் அப்படி ஒரு முதுகுல குத்துப்பட்டது. அவர் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு நிமிடம் கயத்தா பிறகு பிமல் ரத்நாயக் அவர்கள் இதோட மீட்டிங் முடியுதுன்று நான் உடனே கேட்டேன்னா நான் ஒரு ரெண்டு நிமிடம் கதை கேளாதாண்டு இல்லை, அது நாங்கள் ஏற்கனவே ஸ்ரீதரனுக்கு அந்த அனுமதியை கொடுத்தாச்சு, இப்போ நாடு வந்து சமாதானமாக இருக்குது என்று தான் ஸ்ரீதரன் சொல்றார். நான் சொன்னேன், ஒரு சமாதானம் இல்லை, எங்களுடைய ஒவ்வொரு அம்மாமாரும் தங்களுடைய பிள்ளைகளையும் ஐடென்டி கார்டு படங்களையும் கேட்டுக்கொண்டு செம்மணியில வந்து நிற்கிறாங்க, வந்து பாருங்க கொண்டு. அதை விட மூவாயிரம் நாலாயிரம் ஏக்கர் காணிகளை இந்த நான் நினைக்கிறேன் வலி வடக்குல பிடித்திருக்கிறார்கள். சகல வலிகளையும் பார்க்கணும் என்று நான் கதைக்க வலிக்கிட உடனே பிமல் ரத்நாயக்க சொன்னார், இல்லை அது கதைக்கலாண்டு. நான் சொன்னேன் நான் கதைப்பேன். ரெண்டாப்ப அவர் உடனே வோக்கட்டேக்கர் சொன்னேன், நோ let him speak and அவரை கட்டாயம் கதைக்க விடுங்கண்டு. நான் சொன்ன அவர்கிட்ட தயவு செய்து வரணும், யாழ்ப்பாணம் வந்து மக்களுடைய வலிகளை பார்க்கணுமென்று. அதை நான் இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் நான் ஒரு அன்பான வேண்டுகோள், இது எந்த அரசியல்வாத அரசியல் போராட்டமும் இல்லை, இதில் எந்த அரசியல் சாயமும் கலக்கவும் வேண்டாம். நான் ஒரு அரசியல்வாதியும் இல்லை, அரசியல்வாதி என்று இந்த மக்கள் பார்க்கறதை நான் விரும்பல. இது மக்களுடைய போராட்டம், இழங் இழக்கப்பட்டவர்களுடைய போராட்டம். இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு மக்களும் இன்றைய தினம் என்ன ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கிறது நான் எதிர்பார்க்கிறேன். இன்றைய பின்னரம் ரெண்டு மணிக்கு வோக்கட்டேக்கர் இங்கே வருவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ரெண்டு மணிக்கு வரும்போது இந்த இடம் முழுக்க மக்களால் நிரம்பி இருக்கணும். நாங்கள் ஆறு லட்சம் மக்கள் உள்ள ஒரு ஒரு மாகாணம், வடக்கு மாகாணம், குறைஞ்சது ஒரு பதினாயிரம் பேராவது வரணும். இந்த வீடியோவை பார்க்குறார்கள் தயவு செய்து எனக்கு செய்கிற நன்றி கடன் இல்லை, இதில் நிற்கிறார்களுக்கு செய்கிற நன்றி கடன் இல்லை. எங்களுக்காக கடைசியாக கையை காட்டி போட்டு ஒருத்தன் போயிருப்பான் கடலுக்குள்ள, அவன் திரும்பிய வரையில அவங்கள்ட்ட வெளியில உணர்ந்து கொண்டு ஒருக்கா வரணுமென்று மிகவும் பணிவன்போட கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.
காலம் வரை நீளும் காலம் நேரம்
யார்ட்ட மைக் மைக்கே எவ்வளோ நடுது.
பொழுது எந்த விதமான பேதமுமின்றி, கட்சி பேதமின்றி அனைவரையும் தான் இந்த போராட்டத்துக்காக நாங்கள் பொது வழியில் அழைப்பு விடுத்திருந்தோம். அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்துக்கு வருகின்ற அத்தனை பேரும் ஏதோ ஒரு வகையில் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தருவதற்காக தான் வந்திருக்கின்றார்கள். நீங்கள் அத்தனை பேரும் ஈழத்தமிழர்களாக இருக்கின்ற பட்சத்தில் எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்காக இடம்பெற்ற அடக்குமுறைகள், வன்முறைகள், குற்றங்களுக்கான மறுக்கப்பட்ட நீதியினை பெற்றுத்தர வேண்டும் என்ற அடிப்படையில் நீங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நினைப்பீர்களானால் தயவு செய்து இந்த இடத்தில் அமைதி பேணுமாறும் ஒரு இளம் சமுதாயத்தினரான எங்களால் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த போராட்டத்தை இழிவுபடுத்த வேண்டாம் என்றும் இந்த போராட்டத்தினை வெற்றி பெறுவதற்காக உங்கள் அத்தனை பேரது ஒற்றுமையினையும் நாங்கள் ஆதரவினையும் வேண்டி நிற்கின்றோம். இவ்வளவு காலத்திலும் இப்படியான ஒரு மக்கள் எழுச்சி போராட்டமானது ஒன்று திரட்டப்படாத பட்சத்தில் அத்தனை ஈழத் தமிழர்களுக்கும் ஏக்கமாக இந்த இப்படியான ஒரு போராட்டத்தினை இளைஞர்களாகிய நாங்கள் இணைந்து ஒழுங்கமைத்திருக்கின்றோம். நீங்கள் இந்த வீதியில் செய்யும் செய்கின்ற அத்தனை விடயங்களும் உங்களுடைய போராட்டத்திற்கான ஒவ்வொரு விடயத்தினையும் குறைக்கின்ற விடயமாகத்தான் இருக்க போகின்றது. எனவே ஊடகவியலாளர்கள், யூடியூபாளர்கள், இங்க வந்திருக்கும் அத்தனை பேரும் தயவு செய்து இளைஞர்களுடைய போராட்டத்தினை, மக்களால் மக்களுக்காக ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த போராட்டத்தினை இழிவுபடுத்த வேண்டாம் என்றும் இந்த போராட்டத்தினை வெற்றி பெறுவதற்கு தயவு செய்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள் என்று சொல்லி மிகவும் பணிவன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். எங்களது உயிர் நீக்கப்பட்ட உறவுகளுக்காக, கிடைக்கப்பெறாத நீதிக்காக தயவு செய்து உங்களுடைய ஆதரவினை தாருங்கள். எங்களுடைய ஈழத் தமிழர்கள் ஒற்றுமை இல்லை என்று சொல்லி நீங்கள் உலகத்துக்கு காட்டப் போகின்றீர்கள். இப்படி நீங்கள் ஒரு விடயத்தை செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த இடத்துக்கு வருகை தர இருக்கின்ற சர்வதேச மனித உரிமை ஆணையாளர் இந்த இடத்துக்கு வராமல் போய்விட்டால் இத்தனை அன்னைமாருடைய கண்ணீருக்கு நீங்களா பதில் சொல்லப் போகின்றீர்கள்?